குளிக்கிறது, ஃபேஸ் வாஷ் பண்றது.
குளிக்கிறதா குளிக்க மாட்டாரா?
அந்த 3 நாளும் குளிக்காம இருப்பாங்க. ஸோ போட்டாலும் ஏன் என்ன சும்மா குளிக்க சொல்லிட்டே இருக்கேன், நான் வீட்டில் தானே இருக்கேன். சார் லாக்டவுன்ல எத்தனை நாள் குளிச்சேன்?
இல்ல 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 பிரதர், ஆக்சுவலா நான் வந்து உங்களை வந்து டேமேஜ் பண்ண வேணாம் தான் நினைக்கிறேன். ஆனா
ஃபோன் வெளியில இருக்காது, உள்ள பாத்ரூம்குள்ள ஃபோன் எடுத்துட்டு போயிருவாங்க. என்னதான் பண்ணுவாங்கன்னு தெரியல சார். அது
அவங்க வந்து பாப்பாங்க, நம்ம பார்த்தா உடனே அவங்க பார்க்காம நம்ம தூக்கி போட்டுறணும். இதுதான் அவங்க கான்செப்ட்.
ஏன் பாஸ் வாரத்துல 7 நாள் நான்வெஜ் சாப்பிடுறது அவங்களுக்கு சகிக்க முடியலையா?
இல்ல சார், அவங்க செய்யறதுனால ஜீரணிக்க முடியல. ஆடா மாடா என்ற மாதிரி இருக்கும் சார் எங்க வீட்டுல. வெறும் சாப்பாடு பருப்பு அவ்வளவுதான்.
கறி குழம்பு சாப்பிட்டு வளர்ந்த நாக்கு இது. அந்த நாக்கை எப்படி இப்ப பருப்பு சாப்பிடுவோம்? பெண்கள் வந்து கான்வர்சேஷனை ரொம்ப விரும்புவாங்க. அது பேசணும், உரையாடணும் அப்படின்னு. என்ன விஷயம் இருந்தாலும் சரி, கணவர்கிட்ட இல்லை பொதுவாகவே அது விரும்புவாங்க. முடிஞ்ச உடனே அவங்களுக்கு என்ன தோணும் அப்படின்னா, முதல்ல என் கணவர்கிட்ட நான் இந்த விஷயங்கள்லாம் சொல்லணும், இப்படிலாம் நான் பேசணும் அப்படிங்கிற ஆஸ்பெக்ட் அவங்களுக்கு தோணும். ஏன்னா என் லைஃப் அவங்க கூட தான் நான் சேர்ந்து லீட் பண்ண போறேன். ஸோ
ஓ அப்படியா விஷயம், ஒரு நிமிஷம்.
பேசுறதெல்லாம் அவங்க கேட்கணும், கான்வர்சேஷன் பண்ணணும் அப்படின்னு சொல்லி விரும்புவாங்க. ஸோ அதை தொடர்ந்து கல்யாணத்துக்கு அப்புறம் அது நடக்கும். என் லைஃப் எப்படி பண்ணலாம், நம்ம ரெண்டு சேர்ந்து இதை பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஆரம்பிக்கும்.
எங்க கொள்கை, எங்க பாதை, எங்க இலக்கு, எங்களுடைய நாங்கள் சொல்றோம் இப்படி செயல்படுவோம்னு, அதை ஏற்று இது சரியா இருக்கும்னு நினைக்கிறவங்க எங்களோடு இணைந்து பயணிக்கலாம்.
அப்போ ஹனிமூன் பீரியட்னு சொல்லுவாங்க. அது கல்யாணம் ஆகி ஒரு சில மாதங்கள், 1லேருந்து 3-4 மாதம் வச்சுக்கலாம். 4 மாதம் வரைக்கும் ஹனிமூன் பீரியட். அந்த ஹனிமூன்
பைக்ல தூக்கி உட்கார வச்சு முக்காட போட்டு சும்மா தெரு தெருவா திராயடா.
சட்டை வந்து அயன் பண்ணி போடுங்க, இந்த சட்டை 2 நாள் போடாதீங்க, 1 நாள் போடுங்க, இப்படி சொல்லும்போது சார் நமக்கு கேர் பண்றதுக்கு இப்படி ஒரு ஆளா எங்கடா இருந்தாங்க இவ்வளவு நாள்?
அடாடா அடாடா, இவ்வளவு நாளா எங்கடா இருந்தீங்க? நீங்க எல்லாம் ஆரம்பத்திலே என் கூட இருந்திருந்தா
அப்படிங்கிற மாதிரி அந்த இதெல்லாம் தோணும். அந்த ஹனிமூன் பீரியட் ஒரு 4 மாதம் கழிஞ்ச பின்னால் என்ன ஆகும்னா, அந்த கேர் இருக்குல்ல, அந்த கேரே வந்து குறையா மாற ஆரம்பிக்கும். ஸோ
அதை வேற ஞாபகப்படுத்திட்டீங்க. நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி, மறக்க முடியல.
எதற்கெடுத்தாலும் குறை சொல்லும் மனைவிமார்கள், மாட்டிக்கொண்டு தவிக்கும் அவர்களது கணவன்மார்கள். ஃபர்ஸ்ட்
I'm waiting.
இதை பண்றதுனால சகிச்சிக்கவே முடியல அப்படின்னு என்ன சொல்லுவீங்க? இந்த விஷயம் என்னால சகிச்சிக்கவே முடியல.
ஐயோ சாமி, இவன் வேற. ஏய் கூட்டு போங்கடா.
எனக்கு ரொம்ப பர்சனலாக இரிட்டேட் ஆகுற ஒரு விஷயம், நம்ம எவ்வளோ சொன்னாலும் செய்யாத ஒரு விஷயம், குளிக்கிறது.
சாம்பார் ஆப்பு எனக்கு.
வீட்டில் ஒரு 3 நாள் கண்டினியூஸாக இருந்தாலும் நம்ம போய் புஷ் பண்ணிட்டே இருக்கணும். ஒரு 5 நிமிஷத்துல குளிச்சுட்டு வந்துடுறேன், தோ போறேன் தோ போறேன், அந்த 3 நாளும் குளிக்காம இருப்பாங்க.
உன் தம்பி வரான்.
அது எப்படிங்க பார்க்காம சொல்றீங்க?
கெட்டு போன நார்த்தங்காய் செடியை திறந்தா ஒரு நாத்தம் அடிக்குமே, அந்த நாத்தம் வந்தா உன் தம்பி வரான்னு அர்த்தம்.
குளிக்கிறதுன்றது அவருக்கு மட்டும் நல்லதில்ல, கூட இருக்கிறவங்களுக்கும் நல்லதில்ல. அது வந்து குறையா நம்ம எவ்வளோ சொன்னாலுமே, நல்ல விதமா சொன்னாலும் சண்டை போட்டாலும், ஏன் என்ன சும்மா குளிக்க சொல்லிட்டே இருக்கேன் நான்
அதான் இல்லைங்கிறேன். நீ எதுக்கு அதெல்லாம் கனவுல எதுக்கு பதிலுக்கு சொல்லணுங்கிறேன். வாய்ப்பே இல்லை.
குளிக்கிறது நமக்கு நல்லது, நம்மளை சுத்தி இருக்கவங்களுக்கும் நல்லது. ஏன் அதை பண்ண மாட்டீங்க?
ஏன் இப்படி குளிர்ற?
உடம்ப கொண்டு உள்ள வச்சா என்ன ஆகும்? விரைச்சு வரகா போக வேண்டியதான். வெளியே நின்று ரொம்ப பதமா ஜாக்கிரதையா குளிக்கணும். அப்பப்பா
வீட்டில் இருக்கும்போது வீக்கெண்ட் வீட்டில் இருக்கோம்னா நம்ம சாட்டர்டே ஒரு நாள் விட்டுட்டு சரி நாளைக்கு காலையில சேர்த்து குளிச்சுக்கலாம் அப்படின்னு நினைக்கிறது மட்டும்தான். 3 நாள் 4 நாள்
என்னடா
ரெஃப்ரி அவன் போய் சொல்றான், ரெஃப்ரி அவன் போய் சொல்றான், அது மிகவும் ஆபத்தான மிருகம்.
அவங்க சொல்ற மாதிரிலாம்
சாட்டர்டே சண்டே கண்டிப்பா வீட்ல இருக்கணும். அவன் மண்டே காலைல தான் சார் குளிப்பான். நான் சொல்றேன், அடிச்சு சொல்றேன்.
குண்டு பயவுல எப்படி கோர்த்து விடுது பாரு.
ஓகே, அப்படின்னா 2 நாள் தானே ஆச்சு
சார். லாக்டவுன்ல எத்தனை நாள் குளிச்சாங்க?
இல்ல இல்ல,
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா. அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா. வர நிறுத்துற அவனை பைத்தியக்காரப்ப எதுக்குடா வரீங்க இங்கெல்லாம்?
ஆக்சுவலா நான் வந்து உங்களை வந்து டேமேஜ் பண்ண வேணாம் தான் நினைக்கிறேன். ஆனா அவங்க பாயிண்ட் எடுத்து கொடுத்து இந்த ஏரி இந்த ஏரி அப்படிங்கிறாங்க.
சோத்திரையும் அடி வாங்கியாச்சு, சேத்திரையும் அடி வாங்கியாச்சு.
அவங்க சொல்ற மாதிரி அது அதெல்லாம் ஞாபகம் இல்லை.
3 மாசம் போட்டிருந்தாங்க.
ஆனா 2 நாளைக்கு மேலலாம் வாய்ப்பே இல்லை.
அவங்க
ஒத்துக்கிட மனசு இல்லைனாலும் அதான் நேசம்.
எவ்வளவு நாள் ஆச்சு
சார்? போயிருக்கு சார், 3 நாள் 3-4 நாள் வரைக்கும் போயிருக்கு சார்.
லாக்டவுன்லயா?
லாக்டவுன்ல சார்.
ஏன்னா இந்த மாதிரி அயோக்கியத்தனமானங்கள் செய்வாங்கிற நம்பிக்கை எங்களுக்கு உண்டு. அவங்கள பற்றி தெரியும் எங்களுக்கு. அதனால முன்கூட்டியே தடுக்கிற முயற்சியில தான் ஈடுபட்டோம்.
இந்த விஷயம் வந்து எத்தனையோ தடவை சொல்லியும் அதை மாத்திக்கல. எனக்கு தெரிஞ்சு இனிமேலும் மாத்திக்க மாட்டாங்க. I think இது எல்லாருக்குமே வரும். பாத்ரூம்குள்ள போயிட்டு மணிக்கணக்கா உட்கார்றது சார். செம்ம
கக்கூஸ்ல உட்கார்ந்து லைப்ரரி மாதிரி புக்கு படிச்சிட்டு இருக்கிற, சைட்ல வேற வாட்டர் பாட்டில், சாப்பிட்றதுக்கு பாப்கார்ன் வேர்க்கடலை எதனா வச்சிருக்கிறியா?
ஃபோன் வெளியில இருக்காது, உள்ள பாத்ரூம்குள்ள ஃபோன் எடுத்துட்டு போயிருவாங்க. என்னதான் பண்ணுவாங்கன்னு தெரியல சார். அது செம்ம இரிட்டேட்டிங்கான ஒரு விஷயம் சார் எனக்கு.
அதுக்கு கோவம் எதுக்கு வருது? அவ்வளோ வெக்கமாக இருந்தால் எங்கேயாவது போய் விஷத்தை குடிச்சிட்டு செத்து போங்க. இதுக்கு என்ன இது ஒரு பெரிய இது ஒரு பிரச்சனைன்னு பேசி
வீட்டுக்குள்ள இவங்க மொபைல் பார்த்துட்டு இருப்பாங்க. இவங்க பார்த்துட்டே இருப்பாங்க. நம்ம வந்து சாப்பாடு வேணும் தண்ணி வேணும்னு சொன்னாலும் இவங்க பார்த்துட்டு இருப்பாங்க. ஆனால்
எந்தவித ரெஸ்பான்ஸும் கிடையாது, எந்தவித பதிலும் கிடையாது. அதனால தான் நானே நம்முடைய
இவங்க ஃபோனை வச்சுட்டு அடுத்த நிமிஷம் நம்ம பார்த்தோம் வச்சுக்கோங்களேன், முறைப்பாங்க, தூக்கி போட்டுறோம் நம்ம.
ஏன், எதுக்கு?
அவங்க போன் வைக்கவும் நீங்களும் போன்
நம்ம தூக்கி போட்டுறணும். ஏன்னா அவங்க வந்து பார்ப்பாங்க, நம்ம பார்த்தா உடனே அவங்க பார்க்காம நம்ம தூக்கி போட்டுறணும். இதுதான் அவங்க கான்செப்ட்.
உனக்கு வந்தா ரத்தம், எனக்கு வந்தா தக்காளி சட்னி. முட்டிக்கிட்டு மோதிக்கிட்டு ரத்த கறி அடிக்கிறேன் உனக்கு.
ஸோ நமக்கு எப்போ ஒரு நிம்மதியான ஒரு டைம் கிடைக்கும் ஒரு நிம்மதியான டைம்ன்றது வாழ்க்கையில எப்போ கிடைக்கும்?
சார்?
அவர் நிம்மதியை தேடி ஹிமாலயாஸ் போவாங்க, அவர் நிம்மதியை தேடி டாய்லெட்டுக்கு போறாரு.
யாரு உனக்கு இதெல்லாம் எழுதி கொடுக்குறது?
இதெல்லாம் ஒரு டேட்டா பேஸ் ரெடி பண்ணி எடுத்துட்டு வந்திருக்கேன் நான்.
இப்ப புரியுதா உங்களுக்கு?
எல்லா ஆண்களுக்காகவும் நான் பேசுவேன். எல்லாரும் நிம்மதி எங்க தேடிட்டு இருக்கோம்? பாத்ரூம்ல தான் தேடிக்கிட்டு இருக்கோம். அங்க
ஒரு வேளை இருக்குமோ இருக்குமோ, ஒரு வேளை இருக்குமோ இருக்குமோ, ஒரு வேளை இருக்குமோ.
அவர் நிம்மதின்னு சொல்ற உங்ககிட்ட இருந்து வர நிம்மதி தான் சொல்றாரு. இன்னும் புரியல உங்களுக்கு அது
சார்.
அப்படியே மைண்ட் வாய்ஸ் ரீட் பண்ணிருக்கீங்க சார்.
நீங்க அவங்களுக்கு சப்போர்ட் பண்றீங்க சார்.
நான் வந்து
சாமி, உன்னை பத்தி எனக்கு தெரியும். நீ அடேங்க அப்பா.
எல்லாரும் வந்து வாழ்றதுக்காக தான் சாப்பிடுவாங்க. என் ஹஸ்பண்ட் சாப்பிட்றதுக்காக தான் வாழ்றாரு. Any time non veg, non veg,
வேணா குழம்பு குழம்பு ரச ரசம் மோர் மோர்னு சாப்பிட போறேன். அப்படித்தானே சாப்பிடணும்?
அப்படித்தான் சாப்பிடணும். சாப்பிடுறதுக்கு எது கணக்கு? சாப்பிடு.
எனி டைம் நான்வெஜ் தான். சாப்பாடு செய்யறியா? இல்ல. சரி ஆர்டர் போயிடுவாரு. ஆர்டர் ஆர்டர் ஆர்டர், சோறு சோறு சோறு, எனி டைம் சோறு.
எப்ப பார்த்தாலும் சோறு சோறு சோறுன்னு சோத்துக்கு பியத்துக்கிற நாய்களா.
ஒரு வாரத்துக்கு எத்தனை தடவை நான்வெஜ் சாப்பிடுவாரு?
ஒரு வாரத்துக்கு 7 நாளும் சாப்பிடுவாரு.
7 நாள் நான்வெஜ். பாஸ், வாரத்துல 7 நாள் நான்வெஜ் சாப்பிடுறது அவங்களுக்கு சகிக்க முடியலையா?
இல்ல சார், அவங்க செய்யறதுனால ஜீரணிக்க முடியல, அதனால.
அப்படி இருந்தும் ஆர்டர் என்கிட்ட சொல்றது இல்ல, வாங்கிட்டு வந்து தர்றது இல்ல, ஆர்டர்.
நல்லா இருந்தா நான் ஏன் சார் ஆர்டர் பண்றேன்?
நக்கல்யா அவனுக்கு.
ஒண்ணு அம்மா வீட்டுக்கு அனுப்பி விடணும் சாப்பிடறதுக்கு, இல்லைன்னா நீ நல்லா செஞ்சு தரணும். ரெண்டுமே இல்லைன்னா எங்க போறது?
அட நாசமா போன நண்டு மண்டக்கார அன்னைக்கு நல்லா இருக்குன்னு சொன்னீங்களடா.
அது வேற வாயி, இது நார வாயி.
வீட்டுல இருக்க குழந்தை பிறந்தனால நீ இல்லாம நான் சாப்பாட்டை ரொம்ப மிஸ் பண்றேன், சாப்பாட்டுக்கே கஷ்டப்படுறேன்ற அளவுக்கு ரொம்ப ஃபீல் பண்ணாரு. இப்ப
செக்கில ஆட்டின சுத்தமான உருட்டு.
தாத்தா
பாத்தீங்கன்னா நல்லா இல்லைன்னு சொல்றாரு.
அது என்ன நண்டு மண்டக்காரன்?
இதே பரவாயில்ல சார், ஏதோ இங்க இருக்கிறதுனால அப்படி பேசுறா போல.
போடா போடா கீழ போடா. வரிசையில் வாருங்கள். வாழ்க வளமுடன்.